ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அங்கே லைஃப் is sweet அப்படின்னு இருக்கு. லக்ஷ்மி பிரியா is sweet, அதாவது எல்பி is sweet அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் நான் கேப்ஷனில் போட்டிருந்தேன். எனிவேஸ், இந்த அப்டேட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். கங்கா காவேரி ரெண்டு பேரும் சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அதுக்கான அழகான அப்டேட் அவங்க ஆல்ரெடி ஷேரும் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த பிங்க் அண்ட் ஒயிட் இந்த காம்பினேஷனில் ஸ்ட்ராபெரி பெண்ணே அப்படின்ட்டு எல்லாரும் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க கீழே கமெண்ட் செக்ஷனில். அவங்க பாருங்களேன், லைஃப் is ஸ்வீட்னு சாக்லேட் ஐஸ்கிரீம் அப்புறம் ஒரு காமெடியாக ஒரு பிக் அப்படின்னு போட்டிருக்காங்க. சாரி லவ் அப்படின்னு போட்டு. உண்மையுமே எல்பி வந்து சாரியில் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு என்ன தோணும், ஒரே ஒரு விஷயம்னா காவேரியை சாரியில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாத்துக்குமே இருக்குது. என்னமோ தெரில, ஏனோ தெரில, சீரியலில் அவங்களுக்கு சுடிதார்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இப்போது அவங்க சாரி அவங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஆசைகள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். பட் எல்பி சைட்லேருந்து இதே மாதிரி ஃபியூ பிக் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பிக் மட்டும், ரெண்டு பிக் தான் உங்ககிட்ட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் மற்ற பிக்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் போடாட்டி என்ன, ஓகேவா? ஸோ லைஃப் மட்டும் ஸ்வீட் இல்லை, எல்பி வந்தாலுமே ஸ்வீட். சீரியஸ்லி நேற்று ஒரு பிக் போட்டாங்களா அந்த மில்க் குடிக்கிற மாதிரி, நானே ரொம்ப ஒரு மாதிரி மூட் அவுட்டில் தான் பார்த்தேன். அவ்வளோ ஹாப்பியானாங்க. ஸோ அதனால் இதை மீண்டும் பதிவு பண்ணுறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.